தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூலிகையோட பேரு thuthuvalai. இந்த தூதுவளைய காயகற்ப மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூலிகையோட வேர், இலை, பூ, காய், கனிகள் அப்படின்னு அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மூலிகையோட இலைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இதை பத்தி வரக்கூடிய வீடியோக்களை பார்த்துடலாம். இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதோட பூ, காய், கனிகளை எப்படி எல்லாம் பயன்படுத்தினா என்னென்ன வியாதிகளை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த thuthuvalai பூக்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இதை சாப்பிடும் போது உடம்பு நல்லா பலமடையும், ஆண்மை சக்தி அதிகரிக்கவும் முகத்தை வசீகரமாக்கவும் இந்த பூக்கள் பயன்படுது. இந்த பூக்களை எப்படி பயன்படுதல் அப்படின்னா, இந்த thuthuvalai பூக்கள் ஒரு பத்து பூக்களை பறிச்சு அதை நல்லா நசுக்கி பால்ல போட்டு காய்ச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உடம்பு நல்லா பலமடையும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், முகம் வசீகரமாகும், ஆண்மை சக்தியும் அதிகரிக்கும். இந்த பூக்கள் டெய்லி ஃப்ரெஷ்ஷா கிடைக்காது அப்படின்னா பூக்கள் கிடைக்கக்கூடிய சமயத்துல இந்த பூக்கள் நிறைய பறிச்சுட்டு வந்து நிழல நல்லா உலர்த்தி அதை பவுடர் ஆக்கி அரை ஸ்பூன் அளவு டெய்லி பால்ல கலந்து குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு இதே பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா இதோடைய காய்கள் பத்தி பார்க்கலாம். இதோட காய்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா கண் எரிச்சல், தோல் அரிப்பு இந்த மாதிரி வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு இந்த thuthuvalai காய்களை வட்டலா செஞ்சு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வரும்போது தோல் அரிப்பு சரியாகும், கண் எரிச்சலை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, இந்த thuthuvalai காய்களை நெய் விட்டு வதக்கி அடிக்கடி குழம்ப வச்சு சாப்பிட்டு வரும்போது மார்பு சளி குணப்படுத்தும், சளிக்கோலையை வெளியேற்றும், பசியை தூண்டக்கூடிய ஆற்றல் இதுல இருக்கு. அது மட்டும் இல்ல, மலச்சிக்கலையும் குணப்படுத்தும். இந்த thuthuvalai காயை சமைச்சோ அல்லது ஊறுகாயாவோ அல்லது வட்டலாகவோ தொடர்ச்சியா ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வரும்போது கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்களை குணமாக்கும், கண்ணில் உருவாகக்கூடிய பித்த நீரையும் சரி செய்யும். மன அழுத்தம், mana kulappam, mana irukkam, இதயம் பலவீனமா இருக்கிறவங்க, மலச்சிக்கலால பாதிக்கப்பட்டவங்க இதோட காய்களை நிறைய பறிச்சு உப்பு கலந்த தயிர்ல அதை நல்லா ஊற வச்சு அதை பதப்படுத்தி எடுத்து வச்சுட்டு இதை தினமும் இரவு நேரத்துல எண்ணெயில வறுத்து சாப்பிட்டு வரும்போது மன அழுத்தம், mana irukkam, மன குழப்பங்களை வந்து நார்மலாக ஆரம்பிக்கும். இதய சம்பந்தப்பட்ட வியாதிகள், மலச்சிக்கல் இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். இந்த thuthuvalai பழத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த பழங்களை பறிச்சு அதை நல்லா வெயில காய வச்சு அதை பவுடர் ஆக்கி தேன்ல கலந்து சாப்பிட்டு வரும்போது மார்பு சளி, இருமல், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்து. அது மட்டும் இல்ல, இப்படி சாப்பிடும் போது பாம்போட விஷத்தை முறிக்கூடிய அளவுக்கு இது சக்தி இருக்கு. இந்த thuthuvalai பழத்தை தண்ணீர் விட்டு நல்லா கழுவி ஒரு வாரம் தொடர்ச்சியா சாப்பிட்டு வரும்போது கபத்தை வெளியேற்றும். காச நோய் இருந்தது அப்படின்னா அந்த காச நோயை படிப்படியே குணமாக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆஸ்துமா, ஆஸ்துமானால் ஏற்படக்கூடிய மூச்சு திணறல், சளி இதையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இந்த பழங்களை பறிச்சுட்டு வந்து அதை நல்லா காய வச்சு பவுடர் ஆக்கி அதை புகை போட்டு புடிச்சிட்டு வரும்போது ஆஸ்துமா, ஆஸ்துமாவில் ஏற்படக்கூடிய மூச்சு திணறல், சளி இது எல்லாமே குணமாக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பழத்தை நிழல நல்லா உலர்த்தி பவுடர் ஆக்கி இதோட தேன் கலந்து சாப்பிட்டு வரும்போது வாதம், பித்தம், கபத்தை போக்கிடும். சளி, இருமல், ஆஸ்துமா, மலச்சிக்கல் இவைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு இந்த தூதுவளையோட பூக்கள், காய், கனியோடைய மருத்துவ குணங்கள், அது குணப்படுத்தக்கூடிய வியாதிகளை பத்தி பார்த்தோம். இந்த தூதுவளை இலைகளை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. எந்த விதமான நோய்கள் அணுகாம நீண்ட நாள் உயிர் வாழணும் அப்படின்னா இந்த தூதுவளை இலைகளை பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க. இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.